காஷ்மீர்ல நடந்த அட்டாக்ல இருபத்தெட்டு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதை இந்தியா இப்ப சும்மா விடுறதா இல்ல. இந்தியா அதுக்கு எக்கச்சக்கமான கோரிக்கைகள் வச்சாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துல பாகிஸ்தானியர்கள் இந்தியாக்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தூதரங்கள் மூடப்பட்டுச்சு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்துச்சு. இதுல முக்கியமான விஷயமா பேசப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. சிந்து நதி ஒப்பந்தம் ஏன் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அடியா இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானோட நீர்ப்பாசன தேவையில தொண்ணூத்தி மூணு சதவீதம் பாத்தீங்கன்னா இந்த சிந்து நதியை நம்பியே தான் இருக்கு. அதே மாதிரி அறுபத்தோரு சதவீத பாகிஸ்தான் மக்கள் சிந்து நதி படுகையில தான் வாழ்றாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சிந்து நதி ஒப்பந்தத்தை நேற்று ரத்து அப்படின்னு அறிவிச்சாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தண்ணியோட வரத்தை முற்றிலுமாக கட் பண்ணிட்டாங்க. இப்ப பாகிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்யறது போருக்கான ஆரம்பம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பதிலடியா பாகிஸ்தானும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் வழியா எந்த விமானமும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வான் கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கிற இந்தியர்களும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல பாகிஸ்தானை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. அந்த ஒப்பந்தம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தா அதை பேசியே தீர்த்துக்கணும், போருக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்தியா செஞ்சங்காட்டிக்கு பாகிஸ்தானும் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சிருக்காங்க. இந்தியாவுக்கு சப்போர்ட்டிவா இருக்க மற்ற நாடுகள்ல இருக்கிற தூதர்களை எல்லாம் அழைச்சு இன்னைக்கு மீட்டிங்கும் போட்டிருக்காங்க. ஏவுகணைகள் முதல் ரஃபேல் போர் விமானங்கள் வரை எல்லாமே தயார் நிலையில இந்தியாவில் வைக்கப்பட்டிருக்கு. இந்திய கடற்பரப்புல போர்க்கப்பல்கள் மூலம் ஏவுகணை சோதனையும் இன்னைக்கு நடந்திருக்கு. இதையெல்லாம் பார்த்த பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தங்களோட முப்படைகளையும் பாத்தீங்கன்னா தயார் நிலையில வச்சுக்கணும், இந்தியா வந்து அட்டாக் பண்ணுச்சுன்னா அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இப்போ தயாரா இருக்காங்க. இந்தியாவோட போக்க பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு போர் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெளிவா தெரியுதுங்க. இன்னைக்கு பி எம் மோடியும் பாத்தீங்கன்னா ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்திருக்காரு. அங்க என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காஷ்மீர்ல நடந்த பிரச்சனைக்கு காரணமானவங்க கனவுல கூட நினைக்க முடியாத தண்டனை அவங்களுக்கு கண்டிப்பா வழங்கப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இந்த தாக்குதல்ல ஈடுபட்டவங்க மட்டும் இல்லாம அதுக்கு காரணமா இருக்கிறவங்க பின்னாடி யாரெல்லாம் இருக்கா அவங்களையும் நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் சொல்றாங்க. அவங்களோட கருத்து என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நிகழ்த்தியிருக்காங்க, இது இந்தியா நடத்தக்கூடிய நாடகம் அப்படின்னு அவங்க கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இங்க எது எப்படி இருந்தாலும் அப்பாவியான இருபத்தி ஒன்பது மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் யாருனாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பா குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல எல்லாருமே உறுதியா இருக்காங்க. ஒரு பரபரப்பான சூழ்நிலை இப்போதைக்கு இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல இருக்குங்க.